தூங்கும்போது குழந்தைகளிடம் இந்த விஷயங்களை சொல்லிடாதீங்கள். குழந்தைகள் தூங்கும்போது எதிர்காலத்தில் என்ன செய்ய போகிறாய் என கேட்க வேண்டாம். தூங்கும்போது கேட்பதற்கான நேரம் அதுவல்ல. இந்த வீடியோ கிளிக் பண்ணி பார்க்குற உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறக்காதீங்க. வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது குழந்தை வளர்ப்பு என்பது ஒவ்வொரு பெற்றோர்களுக்கும் மிகப்பெரிய சவாலான விஷயமாக அமையும். குழந்தைகள் ஏன் அழுகிறார்கள், எதற்காக அழுகிறார்கள், எப்போது அழுவார்கள், எப்போது கோபம் அடைவார்கள் என எதையும் எளிதில் புரிந்து கொள்ள முடியாது. அவர்களின் நடவடிக்கையில் ஏற்படும் மாற்றங்களை வைத்துதான் அவர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்பதை நாம் எளிதாக புரிந்து கொள்ள முடியும். இப்படி ஒவ்வொரு நாளும் குழந்தைகளை பார்த்து பார்த்து வளர்த்தாலும் சுற்றியுள்ள சூழல்கள் அவர்களின் மனநிலையை மாற்றிவிடும். குழந்தைகளின் அறிவுத்திறன், படிப்பு, திறமை போன்ற அனைத்தையும் வளர்க்கும் பொறுப்பு பெற்றோர்களுக்கு உள்ளது. இதெல்லாம் ஒரு புறம் இருந்தாலும் குழந்தைகளை ஆரோக்கியத்துடன் வளர வேண்டும் என்றால் தூக்கம் அவசியமான ஒன்றாகும். இன்றைய பல குழந்தைகள் மன உளைச்சல், பதட்டம், பயம், வெறுப்பு போன்றவற்றுடன் இருப்பதற்கான காரணம் தூக்கமின்மை மிகப்பெரிய பிரச்சனையாக வந்திருக்கிறது. குழந்தைகள் எவ்வளவு நேரம் விளையாட சொன்னாலும் ஜாலியாக விளையாடும். அது அவர்களை வாங்க தூங்கலாம் என்றால் ஐயோ நான் வரமாட்டேன் என்று ஓடிவிடுவார்கள். அப்படி தூங்க வைத்தாலும் பெற்றோர்கள் தான் தூங்குவார்கள், குழந்தைகள் தூங்கவே மாட்டார்கள். இது ஒவ்வொருவரின் வீடுகளிலும் நடக்கும் பொதுவான நடவடிக்கைகளில் ஒன்றாகிவிட்டது. இவர்களை தூங்க வேண்டும் என்பதற்காக பல கதைகள், பாடல்கள் அல்லது ஏதாவது அம்மாக்கள் பேசிக்கொண்டே இருப்பார்கள். இது ஆரோக்கியமான விஷயம்தான். ஆனால் குழந்தைகளை தூங்க வைக்கும் போது சில விஷயங்களை கட்டாயமாக பெற்றோர்கள் சொல்லக்கூடாது. அது என்ன என்பதை இப்பொழுது நாம் விரிவாக பார்ப்போம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்பொழுதுதான் உங்களுக்கு அது விவரத்தை நான் சொல்வதை கேட்க முடியும். பெற்றோர்கள் பல நேரம் போராடியும் குழந்தைகள் தூங்க வைப்பதற்கு மிகவும் சிரமப்படுவார்கள். எல்லார் வீட்லேயும் இது நடக்கிறதா, உங்கள் வீட்டில் இது நடக்குதாங்கிறதையும் கமெண்ட்டில் கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. இந்த சமயத்தில் அவர்களை பயமுறுத்தினால் தூங்கி விடுவார்கள் என நினைத்து பேய் கதைகள் சொல்லுவோம். அப்போதுதான் அவர்கள் படுக்கையை விட்டு செல்ல மாட்டார்கள். இது தவறான செயல். நீங்கள் பேய் கதைகளை சொல்லும் போது அவர்கள் தூங்குவதற்கு மிகவும் சிரமப்படுவார்கள். குழந்தைகள் தூங்கவில்லை என்பதற்காக ஏதேனும் பேச வேண்டும் என்று நினைக்க வேண்டாம். குறிப்பாக மன அழுத்தம் மற்றும் சோகத்தை ஏற்படுத்தக்கூடிய விஷயங்களையும் பயமுறுத்தும் கதைகளையும் பற்றியும் எதுவும் பேச வேண்டாம். படுக்கை அறையில் பேசுவதற்கு தலைப்புகள் அது இல்லை. மன நிம்மதி மற்றும் அடுத்த நாள் குழந்தைகள் மகிழ்ச்சியுடன் அமைய வேண்டுமென்றால் இதை தவிர்ப்பது நல்லது. நாள் முழுவதும் குழந்தைகள் பேசுவதற்கு நேரம் அதிகமாக உள்ளது. அதை விட்டுவிட்டு உன் நண்பன் செய்தவாறு நீ ஏன் செய்யவில்லை, உனக்கு என்ன பிரச்சனை, அவனை மாதிரி ஏன் நீயும் எதுவும் செய்ய மாட்டேங்கிறாய் என மற்றவர்களுடன் அவர்களை ஒப்பிட்டு பேசக்கூடாது. இது குழந்தைகளின் வளர்ச்சியை பெரிதும் பாதிக்கிறது. காணொலியை கேட்டுக்கொண்டிருக்கும் நீங்கள் இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் நீங்கள் பெற்றோராக இருந்தால் இந்த தவறை செய்யாமல் திருத்திக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.